ஹலோ பிகோ டீம், நான் தான் உங்கள் Goodmanyt. இன்றைக்கு நாங்கள் Duo vs Squad ஒரு மேட்ச் ஒன்று போனோம்.
நான் உள்ள
அதில் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் இந்த மேட்ச் சிக்கன் அடிச்சமா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் நான் இறங்கினோடனே இந்த வீட்டுக்குள்ளே போனேன்.
நல்லா இருக்குதா?
வீட்டுக்குள்ளே போனோடனே டக்காண்டா போல் எனக்கு யூஎம்பி நைன் கிடச்சிது.
லேக் அடிக்குது.
சரியண்டு அங்கால ஸ்குவாடு இறங்கிடுச்சு. அவங்க கண் எடுக்க மூணு சுட மாட்டக்குள்ள ஜம்புலிங்கம் ஒன்று ஓடுறான். சரி ஓகே, அவன் அதால் வருவானுன்ட்டு நான் இதால் பாஞ்சு போயிட்டு பார்த்தா பிக் பண்ணி அடிக்கிறார். அவனை அடிச்சுட்டு பார்த்தா புட்ஸ்டெப் கேட்குது, டீம்மேட் வந்துட்டான். டக்கண்டா போல என்ன செஞ்சேன், அவனையும் அடித்தேன். இன்னொரு புட்ஸ்டெப் பெட்டத்தில் கேட்டுது. சரியண்டா போல அவனே கேம் பண்ணான், அவன் இட மற்ற பக்கத்தால் வந்துட்டான். சரின்னு சொல்லி அவனையும் பிக் பண்ணி அடிச்சு இப்போ ஒன் we த்ரீயை முடிச்சிட்டேன்.
இந்த அண்டர் டுவெண்ட்டி போட அண்டர் டுவெண்ட்டி போட போட லேக் அடிக்குது.
அப்படியே என்ன செஞ்சேன், ஜாலியாக ஒன் we த்ரீயை முடிச்சு போட்டு ஒரு ஸ்டைலான ஒரு பீக் பண்ணி நொக்கானவனை அடிச்சு போட்டு அதுக்கப்புறம் இனிமே நாங்கள் லூட் அடிக்க போகிறோம்.
சரி போட்டேன்.
ஓகே,
இது லேக் அடிக்குது.
என்டர்டெயின்மெண்ட்டுக்கு லேக் அடிக்குதான். என்ன பிரச்சனைடா, என்டர்டெயின்மெண்ட்டு கனகாலத்துக்கு அப்புறம் விளையாடுறார். அப்போ நான் எஸ்டிஆரில் போட்டு விளையாடுங்க ப்ரோ, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னேன்.
வைஃபை
ஆனால் அவருக்கு லேக் அடிக்குதான் எஸ்டிஆர். சரி ஓகே, நான் ஹெச்டியில் போட்டு விளையாடுறேன் நைன்டி எஃபிஎஸ் எனக்கு ஓகே, ஓரளவுக்கு ஓகேயா இருக்குது.
கொண்டாந்து
என்ன என் வைஃபை நல்ல வடி நல்ல நல்ல வைஃபை என்ற வடிவா ஏன்னா ஓகேயா இருந்துச்சு விளையாடுறதுக்கு.
லேக் அடிக்கிற மாதிரி என்ன?
சரி ஓகே, இதில் மூன்று கில் இப்போதைக்கு இருக்குது. நாங்கள் எனிமியை தேடி போவோம். வேறு என்ன செய்யறது, எங்களுக்கு எப்படியும் எங்களுடைய இப்போதைய அச்சீவ்மெண்ட் என்னென்னா ஒரு இருபது கில்லாவது இந்த லிபிக்கில் அடிக்கணும். முன்னுக்கு ஒரு ஃபுட்ஸ்டெப் கேட்குது. அடே ஆளை காணலே, பின்பக்கத்தில் ஒருத்தர் இறக்குறான் ப்ரோ. ஐயோ இங்கே அடிக்கிறான், காப்பாத்துங்க. ஐயோ ப்ரோ, இதுல நிக்கிறான் ப்ரோ. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ செய்றீங்க? அடச்சே, நான் நொக்காயிட்டனே ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க? சரி ஓகே, நான் ரிவெஞ்சுக்கு வரேன். ஒன்றும் யோசிக்க தேவையில்ல. நீங்க உங்களோட களத்தில் உங்களோட வேட்டையை மட்டும் காட்டி கொண்டிருங்க, நான் இந்த வந்து கொண்டே இருக்கிறேன். Okay, good man come back bro. Okay, நான் இப்போ லேண்ட் ஆகிறேன். லேண்ட் ஆயிட்டேன். எங்கே எனக்கு அடித்தவன், எனக்கு அடித்தவன் பொட்டியாக இருக்கான் ப்ரோ, அடிச்சு போட்டேன் ப்ரோ, வேறு வரும். சரி ஓகே, அதுக்குள்ளே புட் ஸ்டெப் கேட்குது போல இருக்குது. ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ஒரு ஒருத்தரை போட்டுட்டு. சரி இருங்க ப்ரோ, நான் வாரேன். இது என்னோட டேர்ன் ப்ரோ, அப்படியே வெயிட் பண்ணி பார்த்து கொண்டே இருங்க. சரியா, எப்படி அவன் கொல்றான்ண்டு. ஏ ஜம்புலிங்கம் என்ன செய்கிற? போடா, ஒளிகிறதுக்கு நல்ல இடம் போயிட்டு ஒளிகிறார் அவர். இது உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு இடம் தெரியுமா? நான் இப்படி நிறைய வாட்டி அடி வாங்கியிருக்கேன் ஒளிஞ்சு. நீங்களும் எப்படிலாம் போயிட்டு அடி வாங்கியிருப்பீங்க. ஆனால் அதில் கேம்ப் பண்ணி அடிக்கிறது நல்ல ஒரு இடம் உண்டு. இதுக்கப்புறம் என்ன செய்யறது, ஃபஸ்ட்டு ஹெல்த் ஏற்றி கொள்வோம். ஓகே காய்ஸ், இப்போ நான் அதிலிருந்து தேடி பார்த்தேன், எனிமி ஒரு தடவையுமே காணையில்.
இந்த இப்பதான் வாரேன். லைவ்ல போடுறீங்களா?
அப்போ சரி என்று சொல்லிட்டு இங்கே வந்து வியோனில் இருக்கிற இந்த மெயின் பாக்ஸ் ஓப்பன் பண்ணேன்.
இல்ல போடுறீங்களா கேட்டேன்.
நம்மளுக்கு முக்கியமாக தேவை ரீகால் கார்டு, சரியா?
வாடி என் செல்லா குட்டி. ரீகால் கால்லாம் எடுத்தாச்சு. எடுத்து நல்லா லூட்டெல்லாம் அடிச்சு நிரப்பியாச்சு. ஆ எனிமி ப்ரோ, இவன்ட்டுக்குள்ள எத்தனை பேர் நிற்கிறாங்க? அஞ்சு பேர், மூணு பேர் எக்ஸ்ட்ரா நிற்கிறாங்க ப்ரோ. முன்னுக்கு எனிமி ப்ரோ, வாங்க ப்ரோ. நீங்கள் இட பக்கத்தால வாங்க, நான் வல பக்கத்தால வரேன். சரியா? அடிங்க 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 அடிங்க. ஓ my God bro, என்ன ப்ரோ அடிக்கிறான் இவன்? போடா டேய் டேய். ஒன் ஹெச்பி ப்ரோ எனக்கு. நோ ஒன் ஹெச்பி ஆகல, ஒரு அஞ்சு ஹெச்பி ப்ரோ, அஞ்சு H P. Ah I am good man bro.
நீங்க அடிக்கிற சேர்ல வச்சு
What are you doing you Kambar?
என்ன
Wait bro, நான் வாரேன் காப்பாற்றுறதுக்கு. நான் ஒரு நல்ல போடி, எனக்கு தெரியும் தானே, நான் ஒரு pro player bro.
எங்கேயும் நிற்கிறாங்களே இது கொஞ்சம் நேட் பண்ண அடிச்சேன்.
Okay guys, இன்னொரு ஒன் வித் த்ரீ முடிஞ்சுது. நான் நல்லா விளையாடுறேன்னு நினைக்கிறேன். எப்படியும் நல்லா தான் நான் விளையாடுவேன். ஏன்டா நான் ஒரு ப்ரோ ப்ளூட்டி
வெயிட் பண்ணுவா. நான் நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறீங்களா?
ப்ரோ. வெயிட் பண்ணேன் ப்ரோக்கு ஒரு காண்டு, ஏன்டா அவன் நொப்பச்சு தான் அந்த காண்டில் தான் அடிக்க போகிறேன்.
அந்த கார் வரணும் அவங்க என்ன கலர்ல இருந்துச்சு இந்த? இப்போ உங்களுக்கு என்ன கலர்ல காட்டுது தெரியல.
அடித்து பேக் எல்லாத்துக்கும் லூட் அடித்து நிரப்போம்.
ஆறு பேர் காட்டுது இதுலயே.
நம்மளுக்கு எப்பயுமே லூட்டு முக்கியம் பிகிலு. ஏன்டா லூட் அடித்தா தான் அதை கொண்டு எனிமிட்ட ஈஸியாக கொடுக்கலாம். அப்போ தான் எனிமி அடுத்த தடவை வரும்போது கொல்ல மாட்டான் நம்மளை. எப்படி இந்த ஐடியா நல்லா இருக்கலாம்? இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எல்லாருமே like and share and subscribe பண்ணி விடுங்க. ஓகே, இதுதான் முக்கியம். I am good man bro. நாங்கள் எனிமி தேடுற நேரம் வர மாட்டோம். ஒருத்தன் ஓடுறான் ப்ரோ. ஆடி சாவுடா டேய், சாவுடா டேய். நான் நினைக்கிறேன் அதுக்குள்ளே இன்னொருத்தன் இருக்கான் போல இருக்கு, அப்படி தான் நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
லைட்டா தேடுறாங்க.
அவன் அடிபட்டான் எப்படி நொக்கு ஏதாவது இருந்தேன்டா ஃப்ரீ கில் வந்துருண்டாப்பா. சாமி சாமியே, ஒரு ஃப்ரீ கில்லு ஓடிடாண்டா போய். இப்போதைக்கு ப்ரோ நான் ஒரு ஒன்பது கில் அச்சீவ் பண்ணிட்டேன். எனக்கு டோட்டல் இருபது கில் அடிக்கிறோம். சரியா? இந்த மேட்ச் எப்படியும் அடிச்சே ஆகுறோம். இருபது கில்லு அடிப்பேன்டா நான் அடிப்பேன்.
ஓஹோ.
ஆனால் எஸ்டியில் விளையாடும்போது இந்த வியூவெல்லாம் செமையாக இருக்குல்ல, நல்லா இருக்குது. கலர்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எஃபெக்டெல்லாம் பக்காவாக இருக்குது. செம் ஒரு ஒரு நேரில் விளையாடுற ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்குதுல்ல, நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்குது. இதே இப்படி இருந்தால் அல்ட்ரா ஹெச்டியில எல்லாம் விளையாடுறவங்க, பிசியில் விளையாடுறவங்களுக்குலாம் எப்படி இருக்குங்க?
என்ன என்கேக்கு பழையபடி சிங்கிள் புல்லட் ஆகிட்டாங்களா?
சிங்கிள் புல்லட்டா? இல்லை ப்ரோ. எனிமி முன்னுக்கு ஓடுறான்.
ஆஃப் ரோட்ல போட்டு போறது.
எங்கே ஓடுறான்? அடிப்பமா வேணாமா? அடிப்பமா வேணாமா? அடிப்பமா வேணாமா? பயபுள்ள போய் கொண்டிருக்கான். அதுக்குள்ள இன்னொருத்தன் வந்தவன் கொடுப்பான் அடி. ஆ நோக்கு. இன்னொருத்தர் ஓடி வரேன்னு நினைக்கிறேன். டீம்மேட் போல இருக்குது. கொள்ளுது இல்லையே. அதுக்குள்ள ரீலோட் ஆயிட்டு அப்போ உர்ரா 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 உர்ரா. எப்படியும் அவர் ரிவைவ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நான் விட்டா தானே ரிவைவ் பண்ணுறதுக்கு. செல்லா குட்டி, நான் உன்னை விடவே மாட்டேன். செல்லா குட்டி கோலுவி கோலுவி என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் முதல்ல ஸ்கின்னுகளை டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். ரிசோர்ஸ் முப்பத்தி நாலு ஜிபி போட்டிருக்கான் ப்ரோ. இன்னும் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி எடுக்கிறேன். இப்போதைக்கு பதினோரு கில் அடிச்சாச்சு.
ஐயா நம்ம பிள்ளை
தேடு, முன்னுக்கு தான் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கான். முன்னுக்கு தான் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கான். ஒரு தலையும் விழுகுதா? ஏ ப்ரோ, அவனுக்கு அடி விழவே இல்லை. அவன் என்ன ஓட்டம் ஓடுறான்? ராசா ஓட்டத்தை போடா என் அப்படி
சரியான டைம் எடுக்குன்னு அந்த காரில் ஓடுறதை போட்டு வந்தேன்.
அடிக்கிறான்டா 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 அடிக்கிறான்டா.
எனக்கு ஐம்பத்தி ஒரு நிமிஷம் எடுக்குது.
டேய் எங்கடா இருக்க ஜம்புலிங்கம்? படுத்திருந்து அடிக்கிறான்டா. பப்படம் போட்டா போட்டா டேய் போட்டா. லிவிக்கில் ஒரு பிரச்சனை என்னண்டா, இவன் எங்கேருந்து அடிப்பான்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா எப்படிலாம் அடிக்கிறான். உண்மையாகவே இந்த ஸ்காரலுக்கு த்ரீ எக்ஸ் போட்டு அடிக்கிற வேறு லெவலில் என்ன ஸ்கா ஐயோ ஸ்காரல் இல்லை ப்ரோ, இது ஏகேஎம்.
நான் ஓடி வர்றதுலயே எனக்கு பாஞ்சு வளர்க்க முடியாது.
சாரி, ஏகேத்துக்கு த்ரீ எக்ஸ் போட்டு அடிக்க உண்மையாகவே நல்லா இருக்குண்ணே.
இல்லையே பப்ஜியில் இருக்க என்ன
இப்படி ஒரு கண்ட்ரோல் எனக்கு செமையாக இருக்குது ப்ரோ. ஆனால் உங்களுக்குலாம் அது கிடையாது, நல்லா இருக்குமான்னு தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ எக்ஸ் இருநூற்றி எண்பது சென்சிட்டிவிட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்டா எல்லாருக்கும் எல்லாரும் சென்சிட்டிவிட்டியும் செட் ஆகாது. எனக்கு ஓகே, உங்களுக்கு ஒரு போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஓகே என்ன ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி கொண்டு இருங்க. நான் நினைக்கிறேன் முன்னுக்கு எனிமி போல இருக்குது. ஓகே போய் பார்ப்போம். ஐயோ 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 அடே வாயிலே வந்து விழுந்துட்டேன்டா. டேய் அடிக்காதங்கடா. இவர் என்ன செய்யறாரு அதுக்குள்ள? இவர் வாழைப்பழம் சாப்பிட்டு கொண்டிருக்காரு. ஏ ஓ my God, செம காமெடி. இதுக்குள்ள மூன்று பேர் நிற்கிற நைவேலுக்கு இருக்குது. அடிய வேற வாடி ராசா வா வா வா. ஒன்று ரெண்டு ரெண்டு நோக்கு ப்ரோ போட்டு தள்ளியாச்சு. ரெண்டு நோக்கு. இந்த ஒரு ஃபுட் ஸ்டெப் கேட்குது முன்னுக்கு, ரெண்டு ஃபுட் ஸ்டெப் கேட்குது. அடிச்சுட்டான் ப்ரோ. காப்பா அரே jumbo squad one v four bro. நான் வெரி டேஞ்சரா? உண்மையாகவே நான் வெரி டேஞ்சர் தான் ப்ரோ. என்ன ப்ரோ எங்கேருந்து ப்ரோ அடிக்கிறான்?
எங்க இருக்கு அடிச்சவனுக்கு?
Marked a location.
அந்த மரத்துக்கு இல்லைண்ணே வாராண்டா செல்லக்குட்டி சோனு கோடி வாரே.
நான் என்ன பண்றது?
ஏ ப்ரோ கொடுக்க மாட்டேன்டிட்டியா,
でもじゃなくてな。
கொடுக்க மாட்டேன்டிட்டாடி. எனக்கும் ஒன் ஐயோ எனக்கும் கெழுத்து சோனு சாக போகிற போல இருக்கு.
できるの？
சோனுக்கு சாக போறேன் நான், சோனுக்குள்ள சாக போறேன். கெழுத்து ஏறிட்டுறா சாமி.
ப்ரோ ப்ரோ செத்துட்டீங்களா ப்ரோ?
ஓ
ஏன் உங்களுக்கு ரீகால் வரல? டபுள் ரீகால் முடிஞ்சா? ஏ ப்ரோ டபுள் ரீகால் காட்டு எடுத்துனாங்களா? முடிஞ்சா?
ஓ டைம் முடிஞ்சு சார். எனக்கு நான் நினைச்சேன் ரிவைவ் பண்ண வர மாதிரி.
எந்த ராசா பதினெட்டு கிலோ அடிச்சாச்சு. சும்மா பல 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 பலன்னு பதினெட்டு கிலோ பப்படம் மாதிரி தூக்கியாச்சு.
ரிட்டர்ன் இந்த கேம்
எல்லா பாட்டு குஞ்சையும் அடிச்சு தள்ளி.
அப்படிதான்
எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு கிலோ அடிச்சேன்டா என் அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிடும். டுவெண்ட்டி கிலோ
ஒரு மூணு மாசமா கஷ்டம்.
அடிச்சிருவேன்டா நான். ரெண்டு கில்லு முன்னுக்கு ஒரு புட் ஸ்டெப் கேட்குது. செத்துருவேனா இல்லாட்டிக்கு என்ன மாதிரி போகுதுன்னு தெரியாது. போகுதோ போகுதோ
ஐயோ
ஒரு மாதிரி உள்ள வந்தாச்சு ப்ரோ. முன்னுக்கு தான் நிற்கிறான்னு நினைக்கிறேன். என்னடா செஞ்சு கொண்டிருக்கா டேய்? ஜாக்சன் ஜாக்ஸ்பெரோ
அவன் நொக்கில் போட்டு கிடக்கு பாருங்க உங்களுக்கு முன்னுக்கு.
அசோங்க.
ஆள் ஓடி வராங்க.
ஒருத்தன் வாரான் ஐயா வாரான் ஐயா வாரான் ஐயா வாரான் ஐயா வாரான் ஐயா. ஓடுறா ஓடுறா ஜம்பூஸ். நான் நினைக்கிறேன் இது பொட்டு குஞ்சு ஜம்பூஸ். ஏய் இருபது கிலோ அச்சீவ்மெண்ட் பண்ணியாச்சு காய்ஸ். ஜாலியாக இருபது கிலோ அடிச்சாச்சு. இன்னொரு நாலு பேருண்டா மிச்சம் ஒரு மூணு பேர் தான் நிற்கிறாங்க. நான் இங்கால தனியாக அங்கால மூணு பேர். சோன் மட்டும் திரத்தி திரத்தி ஓடிக்கணும். நம்மளுக்கு சோன் விழுதே இல்லையே கடைசி வரைக்கும். நம்மளுக்கு சோன் விழுமண்டா எவ்வளோ நல்லா இருக்கும். நான் பயந்தே போயிட்டேன் இந்த வாகன சத்தம் கேட்க. எனக்கு ஆமோ இல்லை ப்ரோ. எம் ஃபோரை மாற்றி ஏகே இப்போ தூக்கி போட்டு எம் ஃபோர் எடுப்போம். டக்குன்னு லூட்டச்சுட்டு உள்ளுக்குள்ளே ஓடுறா சோண்டா டேய். மறக்காம காய்ஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட், இதுதான் முக்கியம். எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை டப்பு டப்பு டப்புன்னு பண்ணுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் மட்டும்தான் நம்மளுக்கு முக்கியம். ஏன் அறுநூறு சப்ஸ்கிரைபர் வச்சு ஒன்றும் செய்யலாது. எனக்கு வயசு போயிட்டு அறுபது வயசுக்கு முன்னுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்து ஒரு அஞ்சு அஞ்சு பத்து ரூபா காசு பார்க்கலாம்னா முடியாது போல இருக்கே நம்மளோட youtube சேனல். அவன் கே கணக்கு மில்லியன் கணக்குல எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கான்.
இவன் ஸ்ரீலங்கா போயிட்டானா?
ஓடுறான்டா பயப்புள்ள பறந்து.
ஃபுல்லா எழுதி கொடுத்து போயிட்டான் நம்ம.
அடிப்பேமா வேணாமா சொல்லுங்க. அடிடா தூள் பறக்கட்டுங்க. ஓடுறா எங்கடா ஓடுறா ஜம்பு, எங்கடா ஓடுறா ஜம்பு. அவன் ஓடி ஒளிஞ்சிட்டான் ப்ரோ. இதால் போனால் அடி விழும், நாம மற்ற போதால ஓம். நம்மளுக்கு சோன் கடைசி வரைக்கும் விழுகுதே இல்லை. என்ன செய்யறதுடா? கமோன் கைஸ், மறக்காம subscribe and like and share, இதுதான் முக்கியம். I am goodman. கசோங்கா ஓடிக்கொண்டிருக்கா முன்னுக்கு. எங்கடா ஓடுறா டேய், நில்றா டேய், டேய் நில்றா டேய், எங்கடா ஓடுறா டேய்.
இது பறக்கலாம்.
இவன்லாம் ஏன் தான் PUBG விளையாட வரணும்னு தெரியாது. டேய் ஃபுட் ஸ்டெப் ஹெட்ஃபோனை போடுறா. இன்னும் ஒருத்தன் எதுக்குள்ள நிற்கிறான்னு தெரியலையே. கங்கணும் அங்கேயாவது கல்லுகள் வழியே ப கல்லு கல்லுகளுக்கு வெளியே எங்கேயாவது படுத்துட்டான் போல இருக்கு.
ம் அப்படி அடிச்சு போட்டு நிற்கிறான் பாருங்க.
பதுங்கல் குமார், இவன் பேர் தான் பதுங்கல் குமார், கடைசி ஆள்ற பேர் பதுங்கல் குமார். எங்கே இருக்கிறா? வெளியால வாடா. எப்படி பார்க்குறது? ஐயோ ஃபுட் ஸ்டெப் ஓடிட்டான். இவனை பாம்பு போட்டே பாம்பு போட்டே கொல்றேன் சரியா?
நேட் போட்டு.
பாம்பு போட்டே ஆளை கருக்குறேன் முண்டைக்கு. ஒன்று ரெண்டு மூன்று முழங்கு. ஒன்று ரெண்டு மூன்று ஜம்பு. இந்தா கருகி போடா. அடே மிஸ் ஆயிட்டு. இந்த பாம்புல கட்டாயமா நீ கருகுவ சரியா? ஒன்று ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு. Chicken dinner. I am Goodman. எல்லாரும் மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, இதுதான் முக்கியம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்றீங்க கைஸ். I am Goodman. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.